வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, நேற்றிரவு யாருக்கும் தெரியாமல் நீ சிந்திய கண்ணீர் துளிகளையும் தனிமையில் அமர்ந்து உன்னோடு நீ பேசிக்கொண்ட உன் மன குமுறல்களையும் நான் கேட்டுக்கொண்டுதான் இருந்தேன். நீ வருந்தியதை பார்த்து பொறுக்க முடியாமல் சில விஷயங்களை உன்னிடம் பகிரவே இன்று நான் வந்துள்ளேன். என் தங்கமே, உன் கர்மாக்கள் முடிவுக்கு வந்து யோகம் பெறும் காலம் இது. இதை யாராலும் மாற்ற முடியாது. இப்பொழுது இந்த காலகட்டத்தில் உனக்கு சுகம் கிடைப்பதில் கால தாமதம் ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது. புரிந்து கொள், தாமதம்தான் ஆகின்றது, தப்பிவிடவில்லை. நடக்காது என்று ஒரு நாளும் நான் கூறவில்லை. சிறிது காலம் பொறுத்திருந்தால் நடக்கும் வரை அது நடக்கும். எனவே என்னை வழிபாடு செய்வதிலும் என் நாமத்தை உச்சரிப்பதிலும் எந்த தயக்கமும் எந்த சந்தேகமும் வேண்டாம். என் நாம ஜபத்தை சொல்லிக்கொண்டே இரு. உன் கவலைகளை, துக்கங்களை, அவமானங்களை, தோல்விகளை முழுவதும் துடைத்தெறிந்து உனக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கௌரவத்தையும் வெற்றியையும் நான் தந்தருள்வேன். ஒரு நாளில் ஒரு முறையாவது ஓம் சரவண பவ என்று மனதார சொல். என்னை அழைத்து கொண்டே இரு. உன் வாழ்வில் இதுவரை இல்லாத ஏற்றங்களையும் மாற்றங்களையும் நான் தந்து கொண்டே இருப்பேன். கவலைப்படாதே, தயங்காதே. நீ சரியான வழியில்தான் சென்று கொண்டிருக்கிறாய். நான் உன்னை சரியான வழியில்தான் வழி நடத்தி கொண்டிருக்கின்றேன். உனக்கு நடக்க வேண்டியவை எல்லாம் நிச்சயம் நடக்கும். நீ காத்திருப்பவை எல்லாம் நிச்சயம் கிடைக்கும். நீ பட்ட துன்பங்கள் அனைத்தும் ஒரு முடிவிற்கு வரும். இன்பமயமான வாழ்க்கை உனக்காக காத்திருக்கும். உனக்கென்று விதிக்கப்பட்டது நிச்சயம் உன்னை வந்து சேரும். அதை புரிந்து கொள். உன் உழைப்பு என்றும் வீணாகாது. வரும் காலம் உனக்கு நிச்சயம் சிறப்பாகவே இருக்கும். வாழ்வின் லட்சியமும் அதை அடைய வேண்டும் என்ற எண்ணமும் பொறுப்பும் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அதே சமயம் எதையும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவமும் வேண்டும். இந்த வாழ்க்கை எனக்கு வேண்டாம் என்று சொல்லும் அளவிற்கு அனுதினமும் ஏதாவது ஒரு கஷ்டம் உனக்கு மட்டும் வருகிறதே என்றெல்லாம் புலம்பாதே. நான் உனக்கு பலமுறை கூறிவிட்டேன், இந்த உலகிலுள்ள அனைவருக்கும் இது போன்ற நிகழ்வுகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. உனக்கு பெரிதாக தெரியும் பிரச்சனை மற்றவர்களுக்கு சிறிதாகவே படும். உனக்கு சிறிதாக இருக்கும் பிரச்சனை இன்னொருவருக்கு தலையாய பிரச்சனையாக கூட இருக்கக்கூடும். எனவே எப்பொழுதும் எனக்கு தான் பிரச்சனைகள், எனக்கு தான் வலிகள், எனக்கு தான் கவலைகள், எனக்கு தான் கஷ்டங்கள் என்று இருந்து விடாதே. அது உன் தன்னம்பிக்கையை குலைத்துவிடும். செல்லமே, மாறாக என்னால் எதையும் வெல்ல முடியும். நான் கந்தனின் பிள்ளை. அந்த முருகனின் துணை எனக்கு இருக்கிறது. ஒவ்வொரு முறையும் இதை போன்றே சொல்லிக்கொள். உன் தன்னம்பிக்கையை மெருகேற்றிக்கொள். உனக்காக யாரும் இல்லை என்ற எண்ணத்தை ஏற்றுக்கொள்ளாதே. உனக்காக என்றும் எப்பொழுதும் நான் இருக்கின்றேன். யாமிருக்க பயமேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.